Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி பூண்டு அதோட புதினா தலையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து 1.5 உலக்கு அரிசிக்கு 1/2 கிலோ தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி 2 கிராம்பு, ஒரு பட்டை, அன்னாச்சி பூ, பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கங்க. 2 பல்லாரி வெங்காயம் நறுக்கி அதையும் சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகா. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா தலையை சேர்த்துக்கங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கங்க. தக்காளி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே கொதிக்க விடலாம். சுற்றி சுற்றி வந்தீங்க. கேமரா வைக்கிறதுக்கு நல்லா லொக்கேஷன் பார்க்குறேங்க. நல்லா ஜாலியாக சமைக்கணும் என்னைய மாதிரியே. தக்காளி நல்லா வதங்கிருச்சு, பார்த்தாலே தெரியுது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். நம்ம எவ்வளோ அரிசி எடுத்தோமோ அந்த அளவுக்கு 2 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. நான் 1.5 உலக்கு அரிசி எடுத்தேன். நான் 3 உலக்கு அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இப்படி என்னைய மாதிரி உட்காந்து ஃபோனை வச்சு ரீல்ஸ்லாம் எடுக்கக்கூடாது, சாப்பாடு அடி பிடிச்சிரும். இடையில இடையில வந்து இந்த மாதிரி ஒரு கிண்டி கிண்டி விட்டு போயிடணும். சாப்பாடு வேகிறதுக்குள்ளே நம்ம சீக்கிரமாக பாத்திரத்தை விளக்கி முடிச்சிடலாம். சாப்பாடு ரெடி. தம்மில் போட்டு வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். இப்போ நம்ம வந்து ரைத்தா ரெடி பண்ணி வச்சுட்டோம் தக்காளி சாதத்துக்கு. இப்போ ஓப்பன் பண்ணால் கரெக்டான பதத்தில் தக்காளி சாதம் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலாம். தக்காளி சாதம்னாலே பாயில் பண்ண எக்கு தாங்க சூப்பராக இருக்கும். சாப்பாடு சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.